திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
இந்த ஆண்டு ஆடி கிருத்திகை ஜூலை 29ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. ஆடி கிருத்திகை அன்று விரதம் இருக்க நினைப்பவர்கள் அதிகாலையிலேயே சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து நீராடிவிட்டு பூஜை அறையை நன்கு சுத்தம் செய்யுங்கள். பின் முருகப்பெருமானின் படத்திற்கு முன் அரிசி மாவில் 6 கோணம் கோலம் போட்டு முருகப்பெருமானின் படத்திற்கு இருபுறமும் நெய் தீபம் ஏற்றி பூக்கள் மற்றும் பழங்களை கொண்டு நிவேதனம் செய்யுங்கள். பிறகு நீங்கள் உணவு ஏதும் சாப்பிடாமல் நாள் முழுவதும் கந்தசஷ்டி கவசம் அல்லது சண்முக கவசத்தை முழு மனதுடன் படியுங்கள். ஆனால் அப்போது தண்ணீர் மட்டும் குடிக்கலாம். ஒருவேளை நீங்கள் உடல்நிலை ஏதும் சரியில்லாமல் மருந்து எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக சாப்பிட வேண்டும் என்பதால் உப்பு சேர்க்கப்படாததை மட்டும் சாப்பிடுங்கள். பிறகு மாலை வேளையில் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு உங்களது விரதத்தை நிறைவு செய்யுங்கள். ஆடி கிருத்திகை அன்று விரதம் இருந்தால் எந்த ஒரு கிரகதோஷமும் நீங்கும். அதுபோல காலசர்ப்ப தோஷம், நாகதோஷம், திருமண தடைகள், பித்ரு சாபம் ஆகியவை நீங்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தீராத கஷ்டங்களும் தீரும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.